சிறையேசு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை இயேசு கிறிஸ்து ஆண்டோர் வேதனாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நாளில் திருப்பாடல் நூற்றி ஐந்து நம்முடைய பதிலுரை பாடலாக அமைந்திருக்கின்றது இந்த பதிலுரை பாடலினுடைய பல்லவியிலிருந்து நம்முடைய சிந்தனையை தொடங்குவோம் ஆண்டவரது வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள் என்று இன்றைய நாளினுடைய பதிலுரை பாடல் பல்லவி நம்மை அழைக்கின்றது ஆண்டவருடைய வியத்தகு செயல்களை திருப்பாடலுடைய ஆசிரியர் நினைவு கூறுகின்றார் குறிப்பாக கடவுள் மனிதர்களுடைய வாழ்க்கையில் எப்படி உள்புகுந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்றார் அவர்களுக்கு உரிய ஒரு பராமரிப்பை கொடுக்கின்றார் உணவு பஞ்சம் என்கின்ற ஒரு சூழ்நிலையில் கடவுள் எப்படி தன்னுடைய உடனிருப்பை தன்னுடைய பிரசன்னத்தை அங்கு வெளிப்படுத்துகிறார் என்பதை இன்றைய பதிலுரை பாடல் அருமையாக எடுத்து உரைக்கின்றது இந்த பதிலுரை பாடலில் பதினாறிலிருந்து இருபத்தி ஒன்று முடிய உள்ள வசனங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இதில் குறிப்பாக முதுபெரும் தந்தையர்கள் ஒருவராகிய யோசேப்பு எப்படி ஆண்டவரால் அழைத்து கொள்ளப்பட்டார் அந்த யோசேப்பு வந்து எப்படி தன்னுடைய சகோதரர்களால் புறம் தள்ளப்பட்டு அவர் ஒரு அடிமையாக விற்கப்படுகிறார் ஆனால் அந்த ஒரு நிலையிலும் கூட கடவுள் அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறார் கடவுள் அவருக்கான ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார் அவர் வழியாக அவருடைய சகோதரர்கள் அவருடைய அவர்களுடைய குடும்பங்களையெல்லாம் இறைவன் வாழ வைப்பதற்கு இந்த யோசேப்பின் வழியாக ஒரு அற்புதமான ஒரு மீட்பின் செயலை இறைவன் நிறைவேற்றியதை இந்த திருப்பாடல் நிறைவாக நமக்கு விவரித்து சொல்லுகின்றது அன்புக்குரியவர்களே யோசேப்பினுடைய வாழ்க்கை அடிமையாக விற்கப்படுகிறார் அதற்கு பிறகு அவர் எகிப்தில் சென்று அங்கும் தன்னுடைய ஒரு அடிமை நிலையில் இருக்கிற பொழுது ஆண்டவரை ஆளுநராக உயர்த்துகின்றார் ஒரு சில நேரங்களில் அந்த அரண்மனையிலே அவர் கட்டி வைக்கப்பட்டு துன்பத்தை அனுபவிக்கின்ற சூழல்கள் வந்தாலும் இன்னும் ஒரு சில நேரத்தில் அவர் ஒரு கொடுமையான குற்றம் சுமத்தப்பட்டு அவர் சிறை தண்டனை அனுபவித்தாலும் இது எல்லாவற்றின் வழியாக ஆண்டவர் அவரை தன்னுடைய மக்களுக்கு ஒரு மீட்பராக பிற்காலத்தில் உயர்த்துகின்றார் அன்புக்குரியவர்களே இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கை இங்கு மையப்படுத்தப்படுகின்றது அவர் வழியாக இறைவன் எப்படி மக்களுக்கு ஒரு மீட்பை விடுதலையை அந்த பஞ்சம் என்கின்ற ஒரு துன்பத்திலிருந்து விடுதலையை தன்னுடைய செயல்பாட்டின் வழியாக கொடுக்கிறார் என்பதை இந்த திருப்பாடல் எடுத்துச் சொல்கின்றது எனவேதான் ஆண்டவரது வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள் கடவுள் உங்கள் வாழ்க்கையில் இந்த ஒரு நல்ல செயலை செய்திருக்கிறார் இந்த வியத்தகு செயல்களை ஆச்சரியப்படக்கூடிய செயலை செய்திருக்கிறார் நீங்கள் ஒருவேளை நினைத்திருக்கலாம் கடவுள் கைவிட்டு விட்டார் என்று ஆனால் கடவுள் எப்பொழுதும் கைவிடுவதில்லை எந்த சூழ்நிலையிலுமே அவர் தன்னுடைய திட்டத்தை சரியான நேரத்தில் நிறைவேற்றுகிறார் என்பதை இந்த திருப்பாடல் தெல்ல தெளிவாக வெறித்துரைக்கின்றது ஆம் அன்புக்குரியவர்களே யோசேப்பு அவர் பட்ட துன்பத்திலே அங்கு நாம் பார்க்கின்ற பொழுது ஏன் கடவுள் இந்த சோதனைக்கு அவர் உள்ளாக்கினார் ஏன் இந்த துன்பத்தை அவருக்கு கொடுத்தார் என்ற கேள்விகள் வரலாம் ஒரு கையேறு நிலையிலே அவர் இருந்தாரே அந்த சூழ்நிலையில் கடவுள் எங்கே இருந்தார் என்ற ஒரு கேள்வி எழலாம் ஆனால் அந்த சூழ்நிலையிலும் இறைவன் தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதிலே விசுவாசமாக மக்களுக்கு உண்மையாக இருந்தார் தான் தேர்ந்து கொண்ட மக்களை அவர் உண்மையாக இருந்து அவர்களை மீட்டெடுக்கின்றார் அதைத்தான் இந்த திருப்பாடல் அருமையாக எடுத்துச் சொல்கிறது எனவே இறைவன் செய்த இந்த அற்புதமான ஒரு மீட்பின் செயலை இறைவனுடைய பராமரிப்பை இறைவன் செய்த இந்த வியத்தகு செயலை யாராலும் செய்ய முடியாத நினைத்து பார்க்க முடியாத ஒரு செயலை இறைவன் செய்திருக்கிறார் என்பதை மக்கள் உணர்ந்து எப்பொழுதுமே அவருக்கு விசுவாசம் உள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும் நம்பிக்கைக்குரிய பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்பதை இந்த திருப்பாடல் அருமையாக நமக்கு எடுத்துச் சொல்கிறது எனவே இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையிலும் இறைவன் எத்தனையோ நல்ல செயல்களை செய்திருக்கிறார் நாம் ஆபத்தில் இருந்த பொழுது நாம் நினைத்து பார்த்திருக்கலாம் கடவுள் ஏன் என்னை கைவிட்டார் என்று ஆனால் இறைவனுடைய திட்டம் தகுந்த வியத்தகு திட்டமாக இருக்கின்றது எனவே அதை நாம் உணர்ந்து கொண்டோம் என்றால் இறைவன் நிச்சயம் நம்மை எல்லா சூழ்நிலையிலும் பாதுகாத்து வழி நடத்துவார் அந்த நம்பிக்கையிலே தொடர்ந்து வாழ இந்த திருப்பாடலை தொடர்ந்து நாம் தியானித்து நாம் தொடர்ந்து நம்மையே ஒப்புக்கொடுப்போம் இறைவன் கரங்களிலே ஜெவிப்போமாக அன்பு தந்தை இறைவா இந்த அருமையான நாளிலே உம்முடைய பராமரிப்பின் செயல்களை நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே உணர்ந்து பார்க்க இந்த திருப்பாடல் வழியாக எங்களுக்கு நீரே வழிகாட்டி இருக்கிறீர் நன்றி சொல்கிறோம் ஆண்டவரை இதோ நீர் யோசிப்பின் வழியாக அற்புதங்களை இந்த மக்களுடைய வாழ்க்கையிலே செய்தது போல இஸ்ரேலரை உம்முடைய திட்டத்தின்படியே பாதுகாத்து பராமரித்ததைப் போல எங்கள் வாழ்க்கையிலுமே உம்முடைய நிறைவான பராமரிப்பையும் ஆசிர்வாதத்தையும் தந்துவீராக எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் துன்பங்களை சந்திக்கிற பொழுது நாங்கள் எப்பொழுதுமே சோர்ந்து போகாமல் இன்னும் அதிகமாக உன் நம்பிக்கை வைக்க இன்னும் அதிகமாக உம்முடைய பராமரிப்பின் பேரில் நாங்கள் விசுவாசத்தோடு வாழ எங்களுக்கு தேவையான அருளை தாரும் ஆண்டவர் இன்னும் சிறப்பாக எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் உம்முடைய மக்கள் என்பதை ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொள்ள உம்முடைய பராமரிப்பில் வாழக்கூடிய மக்கள் என்பதை இன்னும் அதிகமாய் ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணர்ந்து கொள்ள தேவையான ஆவியினுடைய வழிகாட்டுதலை எங்களுக்கு தாறுபான்வோரை அதன் வழியாக நாங்கள் உம்முடைய வியத்தகு செயல்களை நினைத்து பார்த்து ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்ல உம்முடைய வியத்துகு செயல்களை இன்னும் அதிகமாய் எங்களுடைய வாழ்க்கையிலே கண்டுகொள்ள எங்களை வழிநடத்துகிறார்கள் இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகிறோம் ஆமேன்